அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் என்ன நடக்கிறது அதிமுகவில், அடுத்த கட்டமாக நடக்கப்போவது என்ன, இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்ளப் போகிறார் திரு edappadi palanisamy அப்படிங்கிறது குறித்தா பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
So இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நாளை நடைபெறப் போகிறது. அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த தேர்தலில் அதிமுகவோட வாக்குகள் யாருக்கு போக போகிறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பேசுபொருளாக வந்து ரீசன்ட் டைம்ஸில் வந்து உருவாகின்றதை பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் அதிமுகவோட வாக்கு வங்கி வந்து எங்களுக்கு வேண்டும், தேமுதிக எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு திரு சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாக ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அவருக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா திரு அன்புமணி ராமதாஸ் வந்து எங்களுக்கு தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கேட்டிருந்தார். இப்படியாக ரெண்டு பேருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் edappadi palanisamy அவர்களோ ரகசிய கட்டளை அப்படின்னு சொல்லி பாமகவுக்கு போடக்கூடாதுன்னு சொன்னதாகவும் வெளிப்படையாக புறக்கணிச்சிருங்க அப்படின்னு சொன்னதாகவும் வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் இதில் வந்து உண்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் this நம்ம வந்து இப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா, edappadi palanisamy அவர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுக வந்து இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வெளியிலிருந்து பார்க்கும்போது we can see. So அவர் தான் வந்து லீட் பண்ணுறாரு, கட்சிக்காரங்களை ஒருங்கிணைக்கிறாரு, எல்லாருமே வந்து அவருக்கு வந்து இணக்கமான போக்கில் இருக்கிறாங்க. ஒவ்வொருவருமே திரு வேலுமணியாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாராக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் ரத்த விஸ்வநாதனாக இருக்கட்டும், கே பி முனுசாமியாக இருக்கட்டும், அனைவருமே அவரோட தான் இருக்கிறாங்க, அவரோட தான் வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு மேடையிலுமே அவரை பாராட்டி புகழ்ந்து மிகச்சிறந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் சொல்லி கருத்துக்களை பகிர்றாங்க. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை குறித்து மூத்த ஊடகவியலாளரும் பத்திரிகையாளருமான மரியாதைக்குரிய திரு எஸ்பி லக்ஷ்மணன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார் சமூக வலைதளமான எக்ஸ்தலத்தில். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்முடைய பேட்டியாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே அவர் அளிக்கக்கூடிய பேட்டியாக இருந்தாலுமே சரி, அதிமுகவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸுக்கு கீழே அதிமுக வாங்கினாங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக கலகக்குரல் எழுவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது, அவருடைய நிலைப்பாடுகளை விமர்சனம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது அப்படின்னு பல இடங்களில் வந்து பேட்டிகளில் வந்து பேசியிருந்தார். Because of vote share கம்மியாச்சு அப்படின்னா அது டைரக்டாக edappadi palanisamy அவருடைய லீடர்ஷிப்பை தான் வந்து கொஸ்டின் பண்ணும். ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் ஆளுமை பண்பு நிறைந்த edappadi palanisamy அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக தக்க வைக்கணும் அப்படின்னா இவர் இந்த ஓட்டு வங்கியை வந்து குறைக்காம வச்சிருந்தார் அப்படின்னா அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக அவரை எதிர்த்து கேள்விகளும் விமர்சனங்களும் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக வந்து பேசியிருப்பார். அந்த சம்பவம் தான் இன்றைக்கு நடந்திருப்பதாக கூறுகிறார் திரு எஸ்பி லக்ஷ்மணன் அவர்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சேலத்தில் edappadi palanisamy அவர்களுடைய வீட்டில் ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களும் மிக முக்கியமான ஆறு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Natham Viswanathan, Thiru Sengottaiyan, C V Shanmugam, Thangamani, Velumani, K P Anbazhagan அப்படின்னு இந்த ஆறு முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் வந்து edappadi palanisamy வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக மீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டமாக அதிமுகவை நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி கொண்டு போக போகிறோம், என்ன மாதிரி ப்ரொக்ரஸிவான ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறோம், நம்ம வளர்ச்சியை எப்படி காண்பிக்கிறது, தொண்டர்களை எப்படி வழிநடத்துறது, எப்படி ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறது, வாக்கு வங்கி எப்படி அதிகப்படுத்துறது, வலிமைப்படுத்துறது, கூட்டணி எப்படி நம்ம அமைக்க போகிறோம், வியூகம் என்ன, இப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா விதமான விவகாரங்கள் குறித்தும் தலைமை என்ன செய்யணும் அப்படிங்கிற விவகாரங்கள் குறித்தும் இரண்டரை மணி நேரத்திற்கு மேலாக edappadi palanisamy யோடு இந்த முன்னாள் ஆறு அமைச்சர்களும் வந்து கலந்துரையாடல் பண்ணியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக ஏற்கனவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பின்வாங்கினதுக்கு எக்கனாமிக்கல் ரீசன்ஸும் காரணம்னு நம்ம வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து பல பத்திரிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசியதையும் நம்ம கண்டோம். அதிமுகவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சோர்சஸ் கிட்ட கேட்கும் போதும் கூட அவங்க இதுதான் சார் உண்மையான ரீசன்னு சொன்னதையும் நம்ம வந்து பார்க்க முடிந்தது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அந்தந்த மாவட்ட செயலாளர் தான் பணத்தை செலவு பண்ணணும் அப்படிங்கிறத edappadi palanisamy ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர் தான் வந்து அதை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ விக்கிரவாண்டியில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்ட செயலாளராக சி வி சண்முகம் தான் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் தாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் தங்கிட்ட வந்து காசு இல்லை, நான் பண்ண முடியாது, இதையாவது தலைமை எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லவே தலைமையெல்லாம் பண்ணாதுங்க, நீங்கள் தான் பண்ணணும்னு திரும்பி ஸ்ட்ரிக்டாக சொன்னதன் காரணமாக சி வி சண்முகம் அப்போ நான் வந்து பண்ணலை, நான் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி ஓகே, அப்போ நம்ம ஒரு மனதாக சேர்ந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அதன் பிறகுதான் வந்ததாக ஒரு தகவல் ஒன்று உறுதிப்படுத்தப்படாத ஆனால் நிஜமாக இருக்கிற தகவலாக வந்து உலா வந்துகிட்டு இருந்துச்சு. அதன் பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுங்கட்சி வந்து பணத்தை கொடுத்துருவாங்க, ஆளுங்கட்சி விலைக்கு வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், எங்களுக்கு தேர்தல் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு புறக்கணிச்சாங்க அதிமுகவினர். எனவே C V Shanmugam also inside the meeting அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து ரொம்ப கூர்மையாக கவனிக்கணும். மேலும் இப்போ எஸ்பி அவர்களுடைய அந்த அடுத்த கருத்துக்கு வருவோம். தொடர் தோல்விகள் கட்சிக்கு நல்லதல்ல, பிரிந்து இருப்பதால் தான் இந்த நிலை இருக்கிறது. இனியும் இதை தொடர்ந்தால் கட்சிக்காரர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். இந்த தேர்தலிலேயே கிளைக்கழக செயலாளர்களே வேலை பார்க்கவில்லை. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வோம், இனியும் தாமதிக்க கூடாது. இதுதான் அந்த ஆறு பேரும் சொன்ன கருத்துக்கள்னு கருத்துக்களை எழுதியிருக்கிறார் திரு sp Lakshmanan அவர்கள். என்னன்னா, தொடர் தோல்விக்கு தொடர் தோல்விகள் கட்சிக்கு நல்லது கிடையாதுங்க. கண்டினியூஸாக நம்ம லாஸ் ஆகிட்டு இருக்கோம், அது ஒரு பிரச்சனை. பிரிஞ்சிருக்கிறோங்கிறார். இப்போ யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கிறோம்னு சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒன்று edappadi palanisamy, O P S, sasikala அம்மையார், ttv dinakaran, இப்படின்னு ஒரு நான்கு முனையாக இன்னைக்கு வந்து கட்சி இருக்குது. பிரிஞ்சிருக்கிறது நல்லதல்ல அப்படிங்கிறாரு. இனியும் இது தொடர்ந்தால் கட்சிக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தையும், இந்த தேர்தல்லையே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்லையே அடிமட்டத்தில் கிளைக்கழக செயலாளர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை பார்க்கணும். பூத் லெவலில் சரி, எல்லா லெவல்லையுமே சரி, அவங்களே சரியாக வேலை பார்க்கல. ஸோ பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும். இதில் நம்ம இதுக்கப்புறமும் தாமதிக்க கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா, வெற்றி நோக்கி நகரணும் அப்படின்னா இவங்க தேவை அப்படின்னு தான் இந்த ஆறு பேருமே edappadi palanisamy கிட்ட தங்களுடைய கருத்துக்களாக முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறு பேர் சொல்றதையும் பொறுமையாக விலாவாரியாக எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு ஒரே பதிலாக, நீங்கள் சொல்றது சரிப்பட்டு வராது, நான் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன், நாம் அவங்கள சேர்த்துக்காமலே வெற்றி பெற முடியும், நம்புங்க, நம்பிக்கையாக இருங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு தன் தரப்புல தன் நிலைப்பாட்டில் உறுதித்தன்மையை காட்டியிருக்கிறார் edappadi palanisamy. ஆனாலும் அந்த ஆறு பேரும் மீண்டும் மீண்டும் கருத்துக்களை பேச பேச அந்த விவகாரம் தடித்திருக்கிறது. தடித்திருத்த பின்னர் இரண்டு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் இவர் நான் சொல்றது சரியா நடக்கும், நம்பிக்கை வைங்க, சொல்றதை கேளுங்க அப்படின்னு பேச, இந்த பக்கம் இது சரிப்பட்டு வராது போல இருக்கே அப்படிங்கிற ரீதியில மீண்டும் மீண்டும் தங்கள் தரப்பு கருத்துக்களை முன்வச்சவனமே இருந்திருக்கிறாங்க. இறுதியில எந்த முடிவும் எடுக்கப்படாமலேயே சரி நம்ம பார்க்கலாம், நம்ம திருப்பி பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆறு பேரும் வெளியேறி இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமியின் வீட்டிலிருந்து அப்படின்னு எழுதியிருக்கிறாரு திரு எஸ்பிஎல் அவர்கள். மேலும் அடுத்த வாரமே மீண்டும் edappadi palanisamy அவர்கள் சந்தித்து நம்ம மீண்டும் இந்த கோரிக்கையை வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருப்பதாகவும், அந்த நேரத்தில் இந்த ஆறு பேர் மட்டும் இல்லைங்க, இந்த எண்ணிக்கை கூடலாம் அப்படின்னு வந்து எஸ்பிஎல் சொல்றாரு. நாரதர் கழகம் மட்டும் கிடையாது, இந்த ஆறு பேரோட கழகமும் கூட எந்த விதமான மாற்றத்தையும் உருவாக்கலாம், நன்மையில முடியலாம் அப்படின்னு சொல்றாங்க. முடிய வேண்டும் எதிர்பார்க்கிறாங்க அதிமுக தொண்டர்கள் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. பிரிந்தவர்கள் கூடுவதுதான் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவருடைய பல பேட்டிகள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, இவங்க சேருவாங்களா, இவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் எது ஒன்றுமே காலம்தான் பதில் சொல்லும், காலம் செல்ல செல்ல ஒவ்வொருவரும் தங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய தங்கள் நிலைப்பாடுகளை அறிந்து நாம் இப்படி இருக்கிறோம், நீங்கள் இந்த இந்த ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிறத அறியும் போது நிச்சயமாக ஒன்றா நின்னா நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க போகலாம், செல்லலாம். அந்த நேரத்தில் காலம் தானாக அனைவரையும் ஒன்று சேர்க்கும் அப்படின்னு பல இடங்களை வந்து பேசியிருக்கிறார். இவர் உறுதியாக நின்று வெற்றி பெற்று காமிச்சாரு அப்படின்னா அதற்கான கேள்விகளும் எழப்போவதில்லை அப்படிங்கிறதையும் பல இடங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த விவகாரம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத போட்டிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு edappadi palanisamy அவர்களுடைய தலைமைக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சவால் அப்படின்னே பார்க்கலாம். அவர் எப்படிப்பட்ட முடிவில் நிற்கப் போகிறார், கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை எப்படி சம்மதிக்க வைக்கப் போகிறார்கள், அப்படி சேரணும்னா யார் சேருவா? ரீசண்டாக கூட ஓபிஎஸ் அவர்கள் வந்து மிக இறங்கி வந்து edappadi palanisamy விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இவரும் பதிலுக்கு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் sasikala அம்மையார் வந்து ரொம்ப சாஃப்டான டோனில் தான் இருக்கிறாங்க. டிடிவி அவர்களும் சில இடங்களை விமர்சனம் பண்ணி தான் பேசுகிறாரு. எனில் இவர்களோடு எப்படி மீண்டும் இணைந்து செயல்படுவார்? அப்போ இவர்களெல்லாம் இணைந்து விட்டு எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டப் போகிறார்களா, அல்லது edappadi palanisamy மீண்டும் நான் என்னுடைய தலைமை பலம் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சம்மதிக்க வைக்க போறாரா? இப்படின்னு பலவிதமான கேள்விகள் வந்து அதிமுகவை சுற்றி சுழல ஆரம்பித்திருக்கிறது. எது போன்ற நகர்வை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறது? அதிமுகவுக்கு எந்த விஷயம் நடந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு செய்தியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.